அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. சும்ம கசத் குலூபுக்கும் மின் பஅதி தாலிக, அதற்கு பின்னரும் உங்கள் இருதயங்கள் கடினமாகிவிட்டன. ஃபஹிய கல் ஹிஜாரதி, அந்நெஞ்சங்கள் கற்களை போன்றவை, கண் நெஞ்சம். அவ் அஷத்து கஸ்வத்தன், அல்லது அதைவிட மிக கடினமான வன்னெஞ்சம், இரும்பை போல. வ இன்ன மினல் ஹிஜாரதி லமா யதஃபஜ்ஜரு மின்ஹுல் அன்ஹார், நிச்சயமாகவே கற்பாறைகளிலிருந்தும் ஆறுகள் ஊற்றெடுத்தோடுவன உண்டு. வ இன்ன மின்ஹா லமா யஷக்ககு ஃபயஹ்ருஜு மின்ஹுல் மா, இன்னும் அக்கற்பாறைகள் பிளவுண்டு அப்பிளவிலிருந்து நீர் வெளிப்படுவதும் உண்டு. வ இன்ன மின்ஹா லமா யஹ்பிது மின் ஹஷியத்தில்லாஹ், அல்லாஹ்வுக்கு அவைகள் அஞ்சுகின்றமையால் புரண்டு விழக்கூடிய பாறைகளும் அவற்றில் உண்டு. வமல்லாஹு பிகாஃபிலின் அம்மா தஅமலூன், நீங்கள் செயற்படுபவற்றை அல்லாஹ் கவனிக்காதவனும் அல்லன். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா சையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul குர்ஆன் மஅ தஃப்ஸீரி வ தப்சீர் எனும் நூலிலிருந்து.